டைரக்ஷனாக இருக்கலாம், சினிமாட்டோகிராஃபியாக இருக்கலாம், எடிட்டிங்காக இருக்கலாம், சாப்பாடு போடுறதா இருக்கலாம், சாப்பாட்டு தட்டை வந்து க்ளீன் பண்ணுறவங்களா இருக்கலாம், டிரைவிங்காக இருக்கலாம், இல்லை லைட்மேனாக இருக்கலாம், டெக்னீஷியனாக இருக்கலாம், மேக்கப்பாக இருக்கலாம், டான்ஸாக இருக்கலாம், ஃபைட்டாக இருக்கலாம், எது ஒன்றாலும் இருக்கலாம். ஆனால் அப்டேட் ஆகிட்டே இருக்கு. நம்ம வந்து நான் புலன் விசாரணை எடுக்கும்போது இந்த வசதி இருந்தால் நான் நிச்சயமாக இந்திய சினிமா, தமிழ் இங்கிலீஷ் சினிமா மாதிரி எடுக்கணும்னு நினச்சேன். எப்படி வந்து ஒரு விசிட்டிங் கார்டோ அது போல் நான் ஒரு விசிட்டிங் கார்டு தான். இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு நான் வந்து ஒரு விசிட்டிங் கார்டு தான். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவது என்றால் வந்திருந்து வாழ்த்திய அனைத்து விருந்தினர்களும், அதுபோன்றே நமது 23 சங்கத்தைச் சேர்ந்த உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் சம்மேளன நிர்வாகிகளும், இவர்கள் இல்லை என்றால் இந்த விழா இது இல்லவே இல்லை. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அனைவரின் முகமாகவே நான் இந்த விழாவை நடத்த நான் ஒற்றுக்கொண்டேன். செல்வமணியை பாராட்டுகிறேன் என்றால் அது அனைத்து உறுப்பினர்களும் அனைத்து நிர்வாகிகளும் சேரும் என்பதை நான் தயவு செய்து இந்த மேடையிலே சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த ஃபங்க்ஷன் இல்லை. அப்போ எல்லா புகழையும் நான் எடுத்துக்கொள்ள நான் விரும்பவில்லை. என்னுடைய சக தோழர்களும் சக நிர்வாகிகளும் சக உறுப்பினர்களும் சேர்ந்து இந்த விழாவை நாங்கள் நடத்திருக்கோம். நாங்கள் வந்து முதல்ல எஸ்பிஎம் சாரை வந்து கூப்பிடலாமா அப்படின்னு நினச்சோம். கூப்பிடும்போது அவர் சொன்னார், சாருக்கு உடம்பு சரியில்லை, அவர் வாழ்த்துறை மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு ஃபோன் மட்டும் பண்ணோம். ஆனால் இந்த வயதிலும் இந்த விழாவில் வந்து எங்களை வாழ்த்த வந்திருக்கின்ற திரு எஸ்பிஎம் அவர்களுக்கு உண்மையாகவே வந்து அவரை நான் பார்க்கவே இல்லை. அவர் ஏன்னா எதிர்பார்க்கவே இல்லை, சார் வருவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னை கூப்பிட்டு செல்வமணி நான் வந்திருக்குமான்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம் வந்து எல்லாரும் வந்ததை விட உங்களுடைய வருகை எங்களை மிகச் சிறப்பித்தது சார். வந்து இந்த மே தின விழா நமக்கு மூன்று விஷயங்களை வந்து நினைவுபடுத்துறதுக்கு இல்லை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இது வந்து. எல்லாரும் வந்து என்னை ப்ரொடியூசர்ஸ் பாராட்டும் போது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா எங்கள் FEFSI மீட்டிங் நடக்கும்போதே சொல்லுவாங்க, சார் நீங்கள் FEFSI பிரசிடென்ட் மாதிரி இல்லை, ப்ரொடியூசர் கவுன்சில் பிரசிடென்ட் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு. நீங்கள் வேற என்ன ஏதாவது பாராட்டினீங்கன்னா எங்கள் ஆளுங்க நினைப்பாங்க, அடடா இது உண்மைதான் போலது அப்படின்னு. அதனால் வந்து நான் வந்து என்ன என்னோட மனைவி சொன்ன மாதிரி ஒரு 30-35 வருஷமாச்சு நான் வரும்போது. நான் உங்களை மாதிரி தான் நானும் வந்து சென்னைக்கு வரும்போது கோடம்பாக்கத்திலிருந்து வடபழனி எடிட்டிங் ஸ்டுடியோ போகிறதுக்கு 25 காசு இல்லாத ஒரு சூழ்நிலையில், ஏழ்மையின் சூழ்நிலையில் நடந்து தான் நான் வந்துட்டுருக்கேன். கோடம்பாக்கம் ஸ்டேஷனில் இறங்குனா வடபழனி வந்து வாகினி ஸ்டுடியோவில் எங்களோட எடிட்டிங் ரூம், அதுக்கு பெரும்பாலும் நான் நடந்து தான் வந்திருக்கேன். ஆனால் இன்னைக்கு ஒரு வசதியோட, நல்ல குடும்பத்தோட, சொசைட்டியில் மரியாதையோட, உங்கள் எல்லாரோட அன்பை பெற்றவனாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் என்னோட உழைப்பு மட்டும் இல்லை, என்னோட பணிபுரிந்த அனைத்து தொழிலாளர்களும் தான் இதுக்கு காரணங்கிறத நான் வந்து நெஞ்ச முழுக்க நான் வந்து உணர்ந்திருக்கேன்.
அப்போ என்னால் ஆன ஏதாவது ஒரு உதவி, என்ன உதவி பண்ணலாம்? அப்போ இவங்களை வந்து எஜுகேட் பண்ணணும். ஏன்னா சினிமா வந்து மாறிக்கிட்டே இருக்கு. மாறுகின்ற சினிமாவுக்கு நம்ம மாற்றிக்கலைன்னா சினிமா நம்மளை புறம் தள்ளிட்டு போயிட்டே இருக்கும். ஃபிலிமில் இருந்தது, ஃபிலிமில் இருக்கும்போது அது வந்து டிஜிட்டல் மாறுது. அப்போ நிறைய என் கூட பணிபுரிஞ்சவங்களுக்கு சொல்கிறேன், சார் டிஜிட்டல் ஒர்க் பண்ணும். என்னோட எடிட்டர் எது சங்கர் அவர் இப்போ இல்லை, அவங்ககிட்ட சொல்கிறேன், டேய் டிஜிட்டல் இது பண்ணுறான்னு. செல்வமணி அதெல்லாம் வேண்டாம், ஒரு அசிஸ்டண்ட்டை வச்சுக்கலாம். காலம் மாறும்போது டிஜிட்டல் மொத்தமாக வந்து அவனை ஓரம் கட்டிடுச்சு. நான் அசோக் மேத்தா அதில் இருக்காங்க. அசோக் மேத்தா என் கூட ஒர்க் பண்ணும்போது அவர் டிஜிட்டலில் கன்வெர்ட் ஆகுறாரு. அவர் எனக்கு ஐடியா கொடுக்குறாரு, செல்வமணி நம்ம வந்து டிஜிட்டல் கன்வெர்ட் ஆகலான்னு. நான் தான் ரெண்டாவது படம் இந்த டிஜிட்டலில் தமிழ் சினிமாவில் வந்து எடிட்டிங் பண்ண ரெண்டாவது படம் என்னோட படம் தான். அவருக்கு அது எடிட்டர். அப்போது நானும் அவரும் அதில் கன்வெர்ட் ஆகலைன்னா அங்கேருந்து நாங்கள் காணாமல் போயிருப்போம். அப்போ முதல்ல வந்து தெருக்கூத்தாக இருந்த சினிமா மேடை நாடகமாக மாறுச்சு. அப்போ தெருக்கூத்து வந்து கொஞ்சம் காணாமல் போயிடுச்சு. மேடை நாடகமாக இருந்த சினிமா, மேடை நாடகமாக இருந்த கலை வந்து மறுபடியும் சினிமாவாக மாறும்போது ரெகுலராக வந்து எவ்வரி சாட்டர்டே சண்டேல வந்து ட்ராமா போட்டிருந்த இதெல்லாம் காணாமல் போயிட்டாங்க. சினிமா வர ஆரம்பிச்சது. ஆனால் அதே நடிகர்கள் தான் இருக்காங்க, மேடையில் நடித்த நடிகர்கள் தான் இருக்காங்க. அன்னைக்கு 4 யூனியனாக இருந்தது, 24 யூனியன் தேவைப்பட்டுச்சு இன்னைக்கு. இப்போ 24 யூனியனாக வந்துகிட்டு இருக்கும். இப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு சினிமா வந்திருக்கு. இதில் யாரும் இல்லாமலும் படம் எடுக்கலாம், எல்லாரும் வச்சுக்கிட்டு படம் எடுக்கலாம். அடுத்த லெவலுக்கு நம்மளை எல்லாரும் நம்ம தயார்படுத்திக்கணும். இன்னைக்கு உலகத்தில் ரொம்ப டிமாண்ட் எது தெரியுங்களா? பணம் இல்லை, தொழிலாளி தான். இன்னைக்கு உலகத்தில் ரொம்ப டிமாண்டாக இருக்கும் தொழிலாளி தான். அந்த உண்மை நமக்கு தெரியல. முதல்ல அந்த உண்மை நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம எவ்வளோ முக்கியமானவங்க. எங்கே நம்ம வந்து பின்னாடி போயிடுவோம்னா, வளர்கின்ற தொழிலில் நாம வந்து அப்டேட் பண்ணிக்கலன்னா, அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், டைரக்ஷனாக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபியாக இருக்கலாம், எடிட்டிங்காக இருக்கலாம், சாப்பாடு போடுறதா இருக்கலாம், சாப்பாட்டு தட்டை வந்து க்ளீன் பண்ணுறவங்களா இருக்கலாம், டிரைவிங்காக இருக்கலாம், இல்லை லைட்மேனாக இருக்கலாம், டெக்னீஷியனாக இருக்கலாம், மேக்கப்பாக இருக்கலாம், டான்ஸாக இருக்கலாம், ஃபைட்டாக இருக்கலாம், எது ஒன்றாலும் இருக்கலாம். ஆனால் அப்டேட் ஆகிட்டே இருக்கு. நம்ம வந்து நான் புலன் விசாரணை எடுக்கும்போது இந்த வசதி இருந்தால் நான் நிச்சயமாக இந்திய சினிமா தமிழ் இங்கிலீஷ் சினிமா மாதிரி எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் இங்கிலீஷ் சினிமாவே எடுத்திருப்பேன் இந்த வசதி அப்போ இருந்திருந்தா. அப்போ உங்களுக்கு இப்போ இந்த வசதி கிடைச்சிருக்கு. இப்போ இருக்கிற டைரக்டர்ஸுக்கு டெக்னீஷியன்ஸுக்கு அளப்பரிய வசதிகள் கிடைச்சிருக்கு. அதை நாம பயன்படுத்திக்கிட்டோமா நிச்சயமா நம்மளை யாரும் இந்த இடத்துல அசைக்க முடியாது. அது மட்டும் இல்லாம சினிமா யாருக்கு சொந்தம்னு நினைக்கிறீங்க நீங்க? ப்ரொடியூசர்ஸுக்கா? நிச்சயமா இல்லை, நிச்சயமா இல்லை. தமிழ் சினிமாவில் 30-40 வருஷம் இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான். இப்போ தியாகராஜன் சார் இருக்காரு, சிவா சார் இருக்காங்க, இது மாதிரி சில சில கம்பெனிஸ் இருக்கு, தானு சார் இருக்காங்க. அதாவது விரல் விட்டு எண்ணக்கூடிய ப்ரொடியூசர்ஸ் தான் 30-40 வருஷம் இருக்காங்க.
ஆனால் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் சாப்பாடு போடுறவங்கள இருந்து, சாப்பிட்றவங்கள இருந்து, டிரைவிங்கில் இருந்து, நம்மளாம் எவ்வளோ நாள் இருக்கும் இங்கே? 30-40 வருஷம் குறைவு இல்லாமல் இங்கே எல்லாரும் இருக்கும். 40 வருஷம் சினிமா நமக்கு தான் சொந்தம். இந்த சினிமாவை காப்பாற்ற வேண்டியது நாம தான். நாம தான் இதனோட உண்மையான உரிமையாளர்கள் நாம தான். சிவா சார் அழகாக ஒரு வார்த்தை சொன்னார். சில நேரங்களில் நம்ம ரெட் லைட் எரியும்போது சண்டை கோவம் வரும். ஏன்னா நம்ம அர்ஜென்சி நமக்கு இருக்கும், போகலாமான்னு தோணும். ஆனால் ரெட் லைட் இருக்கிறதால அடுத்தவனுக்கு க்ரீன் லைட் இருக்கும், அவன் வேகமாக வருவான். ஏன்னா அவனுக்கு க்ரீன் லைட் எரிஞ்சிருக்குன்னு. நம்ம கண்ணுக்கு அவன் வர்றது தெரியாது, நம்ம உள்ளே போயிடுவோம். உள்ளே போனவொடனே மோதும், மோதோன்னு விபத்து நடக்கும். நம்ம நினைப்போம் சார் வந்து யாரும் இல்லையே, அப்படி கிடையாது. அதுக்கான நெறிமுறைகள் இருக்கு, அதுக்கான விதிமுறைகள் இருக்கு. அந்த விதியை யார் மாத்தினாலும் யார் மீறினாலும் அந்த விபத்து ஏற்பட தான் செய்யும். அது ரெண்டு பேரையும் பாதிக்கும். ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா கரெக்ட் தப்பாக ஓட்டவங்க மட்டும் கால் உடையாது, சரியாக வந்தவங்க காலும் உடையும். அவன் நினைக்கிறான் என்ன நான் சரியாக தானே போனேன்னு, நீ சரியாக தானே போன, ஆனால் வந்தவன் தப்பாக வந்தாலும் அப்படிதான் நடந்தது. அப்போது நாம தப்பு பண்ணுறது மட்டும் இல்லை, எதிராலையும் தப்பு பண்ணக்கூடாது. அது மாதிரியான இருந்தால் தான் விபத்து நேராமல் இருக்கும். இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு விபத்து நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதை தயவு செய்து நாமளும் கேட்டுக்கிட்டே இருக்கோம். நான் பல மேடைகளில் நான் சொல்லியிருக்கேன், என்ன பிரச்சனை, உங்கள் பிரச்சனையை எங்களுக்கு சொல்லுங்க, எங்கள் சைடில் ஏதாவது தவறு இருந்தால் நாங்கள் அதை திருத்திக்கிறோம். பெப்சியோட சைடில் இல்லை என்னோட தனிப்பட்ட முறையில் உங்ககிட்ட பேசும்போது தவறோ இல்லை செயல்முறையில் தவறோ இருந்தால் சொல்லிங்க, மாற்றிக்கலாம். ஏன்னா 50 வருஷமாக ஒரே குடும்பமாக இணைந்து வாழ்ந்திருக்கோம். சில நேரம் சின்ன சின்ன பிரச்சனை வந்திருக்கும். அப்படின்னா இது வரைக்கும் எந்த பதிலுமே இல்லை. அப்போ பதில் இல்லாமல் எனக்கு சம்பளம் இல்லாமல் ஒரு கூலிக்காரன் கிடைப்பான்னு நீ நினைச்சினா, இன்னைக்கு சம்பளம் இல்லாமல் கூலிக்காரனா கொஞ்சம் பேர் வரலாம். ஆனால் நாளைக்கு நீ அவன் சம்பளம் கொடுத்து தானே ஆகணும். ஏற்கனவே ஆர்கனைஸ்டாக இருக்கிற ஒரு படையோட ஒரு சின்ன கருத்து வேற்றுமையும் இல்லை கருத்து வேறுபாடாக இருக்கும்போது அதை சரி செய்யாம, அமைப்பே இல்லாம, ஒழுங்கே இல்லாம ஒரு படையோட நீ போரிட்டினா என்ன நடக்கும்? அது வந்து விபத்து தான் நடக்கும். அது நம்மளையும் கொஞ்சம் பாதிக்கும்.